அன்பு தென்னரசன் அவர்கள் குறிப்பிட்டது போல இது ஒரு அவசியமற்ற தேர்தல். யாரை முதல்வராக்குவது என்று பல நாட்கள் குழப்பத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சி கடைசியாக ஐயா நாராயணசாமியை அறிவித்தது. அவர் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டிய சட்ட தேவை உருவாயினது. அதனால் இந்த தொகுதியில் வென்ற வேட்பாளர் பதவி விலகி பிறகு இந்த இடைத்தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இடைத்தேர்தல் என்றாலே அது ஒரு திருவிழா போல. முன்பெல்லாம் எங்க ஊர் எம்எல்ஏ எப்ப வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருந்த மக்கள் இப்போது எங்க ஊர் எம்எல்ஏ எப்ப சாவார், இடைத்தேர்தல் எப்போது வரும் என்று எதிர்பார்த்திருக்கிற ஒரு நிலை மாறிவிட்டது. ஒரு தம்பி தன்னுடைய இருசக்கரத்தை, மோட்டார் பைக்கை அடமானம் வைத்திருக்கிறான். அதை ஏன் திருப்பாம வைத்திருக்கிறாய் என்று கேட்டால், அண்ணா நம்ம ஊர் நம்ம தொகுதியில இடைத்தேர்தல் வரப்போகுது, அவங்களே திருப்பி தருவாங்கன்னு காத்திருக்கேன் என்று சொல்றான். ஒரு திருவிழா போல ஆகிவிட்டது. திருவிழா என்றால் ஆட்டம் பாட்டம் கூத்து சாராயம் கறி விருந்து இது எல்லாம் நடக்கிறது. போராடி பெற்ற சுதந்திரம், பாடுபட்டு அடைந்த மதிப்புமிக்க ஜனநாயகம் இன்றைக்கு கேடுகட்ட ஒரு பணநாயகமாக மாறி நிற்பதை நாம் பார்க்கிறோம். பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை இருப்பது எவ்வளவு ஆபத்தானது. இந்த தேசம் பெரும் முதலாளிகளுக்கான தேசமாக மாறுகிற ஒரு பேராபத்து. எந்த தவறையும் செய்யலாம், எவ்வளவு பணத்தையும் கொள்ளையடிக்கலாம், எத்தனை பேரையும் கொலை செய்யலாம். தேர்தல் வருகிற போது பணத்தை கொடுத்து வாக்கை மக்களிடத்தில் வாங்கிக் கொள்ளலாம், தொடர்ச்சியாக அதிகாரத்திலே பதவியிலே இருக்கலாம். இந்த நிலை சரியானதுதானா என்பதை கற்றறிந்த இளைஞர்கள், இந்த மண்ணை மக்களை பெரிதும் நேசிக்கிற இளைய தலைமுறை பிள்ளைகள் சிந்திச்சு பார்க்கணும்.
இந்த நிலைக்குத்தானா நமது முன்னோர்கள் போராடி செத்தார்கள், தூக்கில் தொங்கினார்கள். நமது அருமை பெரும்பாட்டன் வஉசி ஒரு மாடு கூட இழுக்கத்தனருகிற செக்கை அந்த மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்காக இழுத்தார் என்றால், இந்த கேடுகட்ட இந்த பணநாயகத்துக்காகவா, இதற்காகவா நமது முன்னவர்கள் இந்த நிலையில் நாம் நிற்பதற்கும் இந்த இழிநிலையில் வாழ்வதற்குமாகவா நமது முன்னோர்கள் போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றார்கள்? அதை நாம் எண்ணி பார்க்கணும். பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த போது கோவையிலிருந்து 2 பேராசிரியர் பெருமக்கள் வந்தார்கள். என்ன சந்திக்க வந்திருக்கிறீர்கள் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் கேட்டார். நாங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டலாம் என்று இருக்கிறோம், அதுக்கு 1 கோடி தேவைப்படுகிறது, நாங்கள் 20 லட்சம் ரூபாய் போடுகிறோம், நீங்கள் ஒரு 80 லட்சம் ரூபாய் போடுங்கள். இதை சொல்றதுக்காக இவ்வளவு தூரம் வந்தீங்க? நீங்க ஊர்ல இருந்தபடியே ஒரு கடிதத்தை எழுதி போட்டிருக்கலாமே, நானும் முடியாதுன்னு பதில் கடிதம் எழுதி போட்டு என் வேலையை பார்த்திருப்பனே என்று சொல்றார். அதே சொல்லிட்டு கோமா சொல்றார், கல்வியை வியாபாரமாக்க வந்திருக்கீங்களா? அவர் காலத்தில் கல்வி பொதுமையாக இருந்தது, அரசாங்கத்திடம் இருந்தது. ஏழை கொன்று பணக்காரனுக்கு கொன்று என்று பாகுபாடின்றி இருந்தது. எல்லோரும் ஒரே மனநிலையில் பள்ளி பிள்ளைகள் செல்ல வேண்டும் என்பதற்காக சீருடையை கொண்டு வந்தார். உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, ஏழை பணக்காரன் என்று பிஞ்சு குழந்தைகளின் மனதுக்குள் அந்த நஞ்சு வந்துவிடக்கூடாது என்பதற்காக சீருடையை கொண்டு வந்தார். எப்படியேனும் தன் நாட்டு மக்களுக்கு கல்வியை கொடுத்தாக வேண்டும். படிக்க வராத பிள்ளைகள் காட்டு வேலைக்கு வீட்டு வேலைக்கு சென்றால்தான் ஒருவேளை வயிறை நிறைக்க முடியும் என்கிற வறுமையில் இருக்கிற பிள்ளைகள் கூட படிக்க வேண்டும் என்பதற்காக பசியோடு பிள்ளைகள் பள்ளியில் உட்கார்ந்திருந்தால் பாடம் எப்படி தலையில் ஏறும், அவர்கள் சிந்தனையில் ஏறும் என்பதை உணர்ந்து மதிய உணவு போட்டு படிக்க வைத்தார். கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்குமான உரிமை. ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்கிறார்.
ஆனால் இங்கே கல்வி மிக உயர்ந்த வர்த்தக பொருளாக மாறி நிற்கிறது. காரணம், இந்த நாட்டை ஆண்ட கட்சிகள், ஆட்சிகள், காங்கிரஸ் கட்சி, அதை தொடர்ந்து இன்று ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஒரு சந்தை பொருளாதாரமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார். என் அன்பிற்குரிய பிள்ளைகளே, என் அருமை சொந்தங்களே, என் உயிருக்கு இனிய உடன் பிறந்தவர்களே, எந்த ஒரு நாடு சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறதோ அந்த நாடு ஒருபோதும் வாழாது, வளராது. எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுத்திருக்கிறதோ அந்த நாடுதான் வாழும், வளரும். இந்தியாவின் பொருளாதாரம் சந்தை பொருளாதாரம், எல்லாம் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். அன்னைக்கு இங்கிலாந்திற்கு மட்டும் அடிமையாக இருந்த நம் நாடு இன்னைக்கு எல்லா நாட்டிற்கும் அடிமையாக துடிக்கிறது. அதான் உலகமயம். அன்று கப்பலில் வர்த்தகம் செய்ய வந்தவனை போராடி விரட்டிவிட்டு இன்றைக்கு வானூர்தியில் வர்த்தகம் செய்ய வருகிறவனை வா வா என்று சிவப்பு கம்பள வரவேற்பு விரித்து வரவேற்கிற செயல்தான் இந்த உலகமயம். எல்லாம் தனியார் மயம். கல்வி தனியா இருக்கு, மருத்துவமனை தனியா இருக்கு, எல்லாமே தனியா இருக்கு. அரசு நடத்த வேண்டியதெல்லாம் தனியார் நடத்தி கொண்டிருக்கிறார். தனியார் நடத்த வேண்டியதே அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அன்றைக்கு சாராயம் காய்ச்சியவன் எல்லாம் இன்றைக்கு பள்ளிக்கூடம் மருத்துவமனை வைத்திருக்கிறார். அன்றைக்கு பள்ளி மருத்துவமனை வைத்திருந்த அரசு சாராயம் காய்ச்சி கொண்டிருக்கிறது. இது வரலாற்றில் பெரிய மாற்றம், பெரிய மாற்றம். ஏழைக்கு என்ற உயிர் ஒரு பணக்காரனுக்கு என்ற உயிர் இருக்கா? இல்ல. உயிர் வியாபாரமாக இருக்கிறது இந்த நாட்டில். காரணம் இந்த சந்தை பொருளாதாரம். இந்தியா என்கிற நாடு உலக நாடுகள் எல்லாம் உற்பத்தி செய்கிற பொருளை விற்கிற ஒரு சந்தை. அதில் நீங்களும் நானும் அதை வாங்கி நுகர்கிற மந்தைகள். அமெரிக்கா நாட்டின் பீசாவுக்கும் பர்கருக்கும் இந்த நாட்டு பிள்ளைகள் பல்லை விளக்கி கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள் சாப்பிடுவதற்கு. எது உணவு, எது எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எதுவுமே தெரியாத ஒரு அடிப்படை புரிதல் இல்லாத ஒரு கூட்டமாக மாறி நிற்கிறோம். தண்ணீர் வியாபாரமாகி போனது. உயிர் ஆகாரமான ஒரு அத்தியாவசிய அடிப்படை தேவையான நீர் விற்பனைக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றையும் இலவசமாக கொடுக்கிற இந்த தேசம், இந்த நாடு, இந்த அதிகாரம் தண்ணீரை ஏன் விற்கிறது? தண்ணீரை ஏன் இலவசமாக தர முடியவில்லை? பதினாறு இடத்தில் இருக்கிறது. தண்ணீரை ஏன் இலவசமாக தர முடியாது? முடியாது. தண்ணீர் மிக உயர்ந்த சந்தை பொருளாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறது. தண்ணீரை அரசு தூய குடிநீரை தன் நாட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுத்தால் அதை விற்கிற தனிப்பெரும் முதலாளிகள் பாதிக்கப்படுவான். அவன் பாதிக்கப்பட்ட அரசுக்கு என்ன நட்டம்? அவனிடத்தில் வருகிற கமிஷன் பணம் நின்றுவிடும்.
எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கிவிட்டு தனிப்பெரும் முதலாளிகளுக்கும் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையிலே தரகு வேலை பார்க்கிற புரோக்கர்கள் தான் இந்த அமைச்சர்கள், முதல் அமைச்சர்கள், பிரதம அமைச்சர்கள் என்பதை அறிவார்ந்த எனது இனத்தின் பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். எந்த ஒப்பந்தம் கையெழுத்தானாலும் கமிஷன், எதுவானாலும் காசு, லஞ்சம். நாடு மக்கள் நாசமா போகட்டும், எனக்கு பணம். இது ஒரு அரசு, இது ஒரு நிர்வாகம். இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல 10 ஆண்டுகள் இந்த நாட்டின் மத்திய அமைச்சரவையில் இருந்த ஐயா நாராயணசாமி செய்யாத நல்லதை இந்த மண்ணில் முதலமைச்சராக என்ன செய்ய போகிறார்? என்ன செய்ய போகிறார்? பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கல. ஆனால் 10 ஆண்டுகளாக மேலே பதவியில் இருந்த இந்த காங்கிரஸ் கட்சி, அதன் கூடவே துணை நின்று முழு அதிகாரத்தை சுவைத்த திமுக என்ன செய்தது? என்ன செய்தது? 2007 நீதிமன்றத்திலே வழக்கு, அன்றையிலிருந்து சட்ட போராட்டம், அரசியல் போராட்டம், காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி. இந்த நர்மதா நதியிலே குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள் எல்லாம் பிரித்துக் கொள்ளலையா? அதை போல ஒரு மேலாண்மை வாரியத்தை அமைத்து கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்கு பிரித்து தாங்கள் என்று ஒருத்தனும் பேசல, ஒன்னும் பேசல, வாய திறக்கல. அம்மையார் சோனியா காந்தியோ அவருடைய அன்பு மகன் ஐயா ராகுல் காந்தியோ வாயை திறக்கல, இதை பற்றி பேச்சு இல்லை. அம்மையார் இந்திரா காந்தி இறந்து போயிட்டாங்க, சீக்கியர்கள் கொண்டுட்டாங்க, பெரிய கலவரம், சீக்கிய மக்கள் தாக்கி அடிக்கப்படுறாங்க, பலாயிரக்கணக்கில் கொன்னு குவிச்சிட்டாங்க. எவனும் உள்ள போக முடியல காங்கிரஸ் கட்சிக்காரன். பகிரங்கமாக அம்மையார் சோனியா காந்தி, ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்டாங்க அந்த செயலுக்கு. ஆனால் லட்சக்கணக்கா என் இன மக்களை கொன்னு குவிச்சதே இந்த கூட்டம் தான். இந்த கூட நின்று கும்மி அடிச்சவனு ஒன்னா சேர்ந்து ஓட்டு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து திமுக வெளியில வந்துச்சு 10 ஆண்டு மத்திய பதவியிலிருந்து. 9.5 ஆண்டுகள் அந்த மத்திய அமைச்சரவையில் பதவி அணிவிச்சுட்டு 6 மாச காலம் இருக்கும்போது ஐயா கலைஞர் திமுக வெளியில வர வைக்கிறாரு. அது காரணம் சொல்றாரு, இலங்கை தமிழர்களுக்கு இந்த அரசு ஒன்னும் செய்யல. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நெஞ்ச பேர் உயிரோடு இருக்கா, அவனை ஏன் கொல்லல, அதான் அர்த்தம். இப்போது மறுபடியும் கூட்டணி வைத்தீர்களே, அன்னைக்கு என்ன சொன்னாரு? தோத்து போச்சு, கூடா நட்பு கேடாய் முடியும் என்றார். இன்னைக்கு எப்படி அது கூடக்கூடிய நட்பா மாறிடுச்சா? இன்னைக்கு எதுக்காக கூட்டணி வச்சீங்க? இலங்கை தமிழனுக்கு எல்லாம் நல்லது செஞ்சிருச்சா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கலன்னு ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க, ஐயா கலைஞர் பேசுறாங்க.
அப்ப நீங்க ஆட்சியில் இருந்தபோது வாயில என்ன வச்சிருந்தீங்க? என்ன பண்ணி கொண்டிருந்தீங்க? அறிவார்ந்த பிள்ளைகள் சிந்திக்கணும். இந்திய நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியும் தொடர்ச்சியா 20 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்ததில்லை. காங்கிரசும் இருந்ததில்லை, பாரதிய ஜனதா இருந்ததில்ல, இந்த மாநில இந்தியாவில் இருக்க எந்த மாநில கட்சியும் இருந்ததில்லை. தொடர்ச்சியா வாஜ்பாய் அரசு அப்ப, மறுபடி வாஜ்பாய் அரசு அப்போ, விபி சிங் அப்ப அமைச்சர், ஐ கே குஜரால் அப்ப அமைச்சர், மறுபடி காங்கிரஸ் அப்ப அமைச்சர், எல்லா காலத்திலையும் மத்திய அமைச்சரவையிலிருந்து ஒன்னும் செய்யல. இவங்களுக்கு என்ன தெரியுமில்ல, ஆளும் எதிர்கட்சியா இருக்கும் போது நம்ம மேல ரொம்ப பாசம் வரும், ரொம்ப பாசம் வரும். ஒவ்வொன்றுக்கும் அறிக்கை விடுவாங்க, ஒவ்வொன்றுக்கும் அக்கறை காட்டுவாங்க. அதிகாரத்துக்கு வந்துட்டா அவ்வளவு மோசம் வேஷமா மாறிடும். இதுதான். அப்ப இருந்து என்ன தெரியுது, இவங்களை கடைசி வரை தோக்கடிச்சு பதவி இல்லாம வச்சிருந்தா தான் நம்ம மேல பாசமா இருப்பாங்க, ஒழுங்கா உழைப்பாங்க. இப்ப பாருங்க, என்ன ஐயா ஸ்டாலின் எவ்வளவு சொல்றாரு, காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு அமைக்கணுன்றாரு, காவிரி தண்ணீருக்கு போராடணுங்கிறாரு, மீனவர்களுக்கான மத்திய மாநில அரசுகள் மீனவர் நலனில் அக்கறையே உள்ளலைங்கிறார். இவங்க 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் போதுதான் பல மீனவனை சுட்டுக் கொன்னான். ஒரு வார்த்தை கேட்கல. என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை நான் அடிப்பேன்னு சொன்னதுக்கு 6 மாசம் என்னை சிறையில் தூக்கி போட்டது இந்த திமுக அரசு. எப்படி இருக்கு? கேவலம் கட்டவங்க. மான தமிழ் மக்களை ஏமாற்றி ஏமாற்றி பல ஆண்டுகளா பிழைச்ச கூட்டம். புதுசா என்ன செய்ய இருக்குது? என்ன செய்ய இருக்குது? ஜெயலலிதா சரியில்லை, ஆமா சரியில்லை, அதை சொல்றதுக்கான தகுதி கருணாநிதி ஸ்டாலினுக்கு இல்ல, அதானே உண்மை. காங்கிரஸ் சரியில்லை, அதை பேசுறதுக்கு பாரதிய ஜனதாவுக்கு அருகதை இல்லை. பாரதிய ஜனதா சரியில்லை, அதை சொல்ல காங்கிரஸுக்கு யோக்கியதை இல்லை. மொத்தமா இந்த அயோக்கிய பிள்ளைகளை மூட்டை கட்டி அனுப்பணும். எவன் யோக்கியங்க? எவன் யோக்கியம்? ஏய், பாபர் மசூதியை இடிச்சவன் RSS Bharatiya Janata, இடிக்க அனுமதிச்சவன் காங்கிரஸ் இல்லையா? சரத்பவார் அன்னைக்கு ராணுவ அமைச்சர் வர்ற நோக்கில் அவன் இடிச்சிருவான்னு தெரியுது, உளவுத்துறை சொல்லுது. 10 கிலோமீட்டர் அங்கேயே ராணுவத்தை போட்டு இறுக்கி தடுத்து நிறுத்த முடியாதா? கடைசி நொடி வரை இடிக்கிறவரை அனுமதிச்சது காங்கிரஸ் அரசு, நரசிம்மராவ் அரசு. இதை மறுக்க முடியுமா? ரெண்டு பேரும் திருட்டு போயிருங்க. இவன் காவி கட்டின காங்கிரஸ், அவன் கதர் கட்டின பாரதிய ஜனதா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான். இவனுடைய கல்விக் கொள்கை என்ன? தனியார் மயம். இவனுடைய பொருளாதார கொள்கை என்ன? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். இவனுடைய வர்த்தக கொள்கை என்ன? எல்லாம் அந்நிய முதலீடு, அந்நிய முதலீடு. ஒருத்தன் கேட்டேன், இந்த கமலஹாசன் இந்த செவாலியர் விருது வாங்கியிருக்காரு ஐயா, அதை ஏன் அந்த பிரதமர் இந்த ஜெயலலிதாலாம் ஒரு வார்த்தை பாராட்டல? கேரள முதல்வர் பாராட்டுறார், எங்க முதல்வர் ஏன் பாராட்டலைன்னா அது அந்நிய விருது தானே, அந்நிய முதலீடு இனிக்கும், அந்நிய விருது கசக்குமாடா?
சேட்டை எல்லாம் அந்நிய முதலீடு, முதலீடு பேரே அந்நிய முதலீடு. வா எல்லாம் வா, ஜப்பான் வா இந்தியாவில் தயாரிக்கலாம், சீனா வா இந்தியாவில் தயாரிக்கலாம். எல்லா நாடும் ஏன் நாட்டுல முதலீடு செய்தடா? ஏன் நாடு இந்த உலக நாடுகளை எந்த நாட்டுல முதலீடு செய்து? என் நாடு முதலீடு செய்து எங்க? சுவிஸ் வங்கியில, ஜெர்மன் வங்கியில, பிரெஞ்சு வங்கியில. அயோக்கிய பேரு ஒரு நாங்க வந்தோம்னா உலக நாடுகளுக்கு கருப்பு பணத்தை பூரா எடுத்துக்கிட்டு ஓடியாந்துருவாங்க. இப்ப ஒரு தம்பி எழுதுறான், கருப்பு பணத்தை அப்புறம் எடுத்துட்டு வரலாம், முதல்ல மோடி இந்தியாவுக்குள்ள கொண்டாங்கிறான். ஒரு நோட்டை மாத்திட்டு நாட்டையே மாத்திட்டோம்னு பேசிக்கிறாங்க. ஒரு நோட்டை ஊழல் லஞ்சம் ஒளிஞ்சு போச்சான். ராத்திரி ராத்திரியா வெளியிட்டு ஓடி போயிட்டாரு ஜப்பானுக்கு 3 நாள் ஆளக்கானான். இங்க பஞ்ச பராரி மக்கள் அரிசிக்கும் பருப்பும் காசு இல்லாம 500 1000 வச்சுக்கிட்டு வங்கியில நிக்குது வரிசையா. கால கொடுமை, கால கொடுமை. எந்த அதானி அம்பானியும்டா வந்து ஏடிஎம் வாசல்ல நிக்கிறான் மாத்துறதுக்கு, வங்கி வாசல்ல நிக்கிறான். போய் பாரு, அன்னாடங்காட்சி தினக்கூலி பஞ்ச பராரி தெருவோரத்துல கடை வச்சிருந்தவன் கூலி வேலை பார்த்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கான், சாப்பாட்டுக்கு வழியில பிள்ளைகளுக்கு அரிசி இல்லைன்ட்டு. கொடுமை. ஒவ்வொருத்தனும் எனக்கு அண்ணே இங்க வந்த இந்த இங்க வந்து ஒரு விடுதியில தங்கிட்டேனே, பணம் இருந்து செல்லாதுன்ட்டாங்கண்ணே, நான் வீட்டுக்கு போக காசு இல்லை ஏதாவது காப்பாத்தி விட்டுன்னு இருக்கேன். இரா மோடி ஜப்பான் போயிட்டாரு, வரட்டும்டா வந்து இதை போய் சரி பண்ணோம்டான்னு. கால கொடுமை. இவங்க ஒரு பொருளாதார கொள்கையை வச்சுக்கிட்டு என்ன மாற்று? காங்கிரஸ் வந்தா தற்சார்பு பொருளாதார கொள்கையா? பாரதிய ஜனதா நவீன இந்தியாவை சிருஷ்டிக்க போற சிற்பி போல மோடியை கொண்டு வந்தான். என்னடா மாறி இருக்குது? என்ன மாறி இருக்குது? நீ கொண்டு வந்த ரூபாயில சமஸ்கிருத எழுத்து, பின்னாடி காவி கொடி, ஓரத்துல இருந்த காந்தி படம் நடுவால. இதை தவிர வேற என்ன மாற்றம் வந்துருச்சு? இனிமே ஊழல் லஞ்சமே வராதா? எவனும் பதுக்க ஒதுக்க மாட்டானா? 1000 500 ஒதுக்குறதுக்கு கஷ்டமா இருக்கு, பதுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு 2000 கொண்டான்ட்டா. இப்ப 1 கோடி வைக்கிற பெட்டிக்குள்ள 2 கோடி வச்சு மூடிடுவான். அவ்வளவுதானே? லஞ்சம் வாங்கினா 500 1000 வாங்கினா 2000 ஒரு தாளா கொடுப்பான், 2000 வாங்குவான். சாதனை எல்லாத்தையும் வித்து தின்ட்டான். ஜப்பான் முதலாளி, கொரியன் முதலாளி, ரஷ்ய முதலாளி, சீன முதலாளி எல்லாரும் ஓடியா இங்க தயாரி. இது ஒரு பொருளாதார கொள்கையா? தாயில வாடகை தாய், அதிகமா வாடகை தாய் இருக்கிறது ஐயா முறையுடைய மாநிலத்துல தான், குஜராத்ல தான். கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு வாழுகிற பிழைக்கிற ஏழை தாய்மார்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம் குஜராத் இந்தியாவுல. மறுக்க முடியுமா? என்ன புதிய இந்தியா படைக்கிற? என்ன இந்தியா? எந்த இந்தியாவுக்கு நீ பிரதமர்? எந்த இந்தியாவுக்கு? வானூர்தி ஓட்டா ஒரு பெண் வானூர்தி.
வேலைக்கு போறா நடுத்தர வர்க்கத்து பெண், அது ஒரு கூட்டம். தன் குடும்பத்தை கட்டி பிள்ளை காப்பாத்துறதுக்கு உடலை வித்து விபச்சாரம் பண்ணி பிழைக்கிறா ஒரு பெண். இதுல எந்த இந்தியாவுக்கு பிரதமர் நீ? எந்த இந்தியாவுக்கு நீ தலைமை அமைச்சர்? கால கொடுமை. இது ஒரு பொருளாதார கொள்கை. இது வளருமா? வல்லரசாக போதான். எங்கிட்ட வல்லரசாக போகுது? 130 கோடி மக்கள், 40 கோடி மக்கள் ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாம பட்டினியா படுக்க போறான் இந்த நாட்டுல. உணவு பாதுகாப்பு மசோதா, உணவே விஷமா இருக்கு. என்ன பாதுகாக்கிற உணவை நீ? எந்த உணவை பாதுகாக்கிற? உற்பத்தி செய்யற வேளாண் பெருங்குடி மக்கள் விளைய வைக்கிற பொருளை பதப்படுத்தி பாதுகாக்க உணவு கிடங்கு ஒண்ணு இருக்காடா ஒழுங்கா அந்த நாட்டுல? ஒண்ணு இருக்கா? குவாற்றையும் போத்தலையும் பீரையும் பாதுகாத்து வைக்கிற குடங்கள், பாதுகாப்பு கிடங்குகள் எப்படி இருக்கு? இந்த நெல் அரிசி தானியங்களை வாங்கி விற்கிற கிடங்கு எப்படி இருக்கு பாரு ரெண்டையும். இது ஒரு நாடா? கொள்ளக்கார கூட்டம். அதுவும் தமிழ்நாட்டில் அலிபாபும் 40 திருடர்கள் மாதிரி அம்மாவும் 48 திருடர்கள் இருந்து அங்க பெருங்கொள்ள அடிக்கிறான். அது அலிபாபும் 40 திருடர்கள், இது அம்மாவும் 48 திருடர்களும். அது பத்தா குறைக்கு இங்கே வேற இந்த கட்சி நிக்குது. ஒரு நாட்டையே ஆண்டுட்டாங்க. இந்திய நாட்டையே ஆளை கொடுத்துட்டோம் காங்கிரஸுக்கு, தமிழ்நாட்டையே ஆளை கொடுத்துட்டோம் அதிமுகவுக்கு. ஆண்டு கிழிச்சதை நீங்க பாத்துட்டிய லட்சணத்தை. ஆத்துல ஒரு மண் இல்ல அள்ளி வித்தாச்சு, ஒரு மலை இல்ல குடஞ்சு கல்குவாரி ஆயிடுச்சு, நிலத்துக்குள்ள இருந்த கனிம வளங்கள் எல்லாம் வித்து தின்னாச்சு, எங்கு லஞ்சம், எல்லாத்துலயும் ஊழல். இதை பார்த்தா அதுக்கு புதுச்சேரியிலே வந்து அதிகாரம். இதை மாற்றணும். மாத்துறதுன்னா யாரோ ஒருத்தர் செய்யற வேலையாது, ஒவ்வொருத்தனும் செய்யணும். இது என் வேலை இல்லை, உங்க வேலை இல்லை, நம்ம வேலை, நம்ம எல்லாருடைய வேலை. ஒரு புதிய தேசத்தை படைக்கணும். ஊழல் லஞ்சமற்ற தேசம். வார்த்தையில இல்ல, சட்டத்துல திட்டத்துல ஒழிக்க முடியாது, உளமாற உணர்ந்து ஒழிக்கணும். நான் ஊழல் லஞ்சத்திற்கு எதிராக இருப்பேன் என்ற உறுதி ஒவ்வொரு இளைய பிள்ளைகளுக்குள்ளையும் வரணும். இல்லைன்னா இது மாற்ற முடியாது. ஊழலை ஒழிக்க லஞ்ச ஒழிப்பு, லஞ்ச ஒழிப்பு துறை இருக்கு, ஊழல் ஒழிப்பு துறை இருக்கு. ஏன் ஒழியல? லஞ்ச ஒழிப்பு துறை ஒரு லஞ்சம் வாங்கினாருன்னு நடவடிக்கை என்ன, அந்த அதிகாரிக்கு லஞ்சம் கொடுத்தா தான் நகருவான். அப்படிப்பட்ட நாடு. ஊழல் லஞ்சமும் தேசியமயமாக்கப்பட்ட தேசத்தின் மக்கள் நாம. ஒண்ணும் செய்ய முடியாது. நீதி விற்பனை ஆயிருச்சு, நாடு விற்பனைக்கு வந்துருச்சு, இந்தியாவை வித்துக்கிட்டு இருக்காங்கல்ல. இன்னைக்கு ஐயா எதுக்கு போயிருக்காரு? ஜப்பானுக்கு எதுக்கு போயிருக்காரு? நாட்டின் பிரதமர் அணுல ஒப்பந்தம் போட எங்க கொண்டாந்து வைப்பாரு? கேடு கட்ட பையன் மக்கா, மானம் கட்ட பையன் மக்கா, ஈனப்பைய மக்கா ஒருத்தர் இருக்கும்ல, தமிழர்கள் நம்ம வரையில வச்சு கட்டுவாங்க. கூடங்குளத்துல, கல்பாக்கத்துல.
யாருக்கு புரியுது சுற்றுச்சூழல்னா என்ன? எதுக்கு மரம் வளர்க்கணும்? ஏன் வேளாண்மை செய்யணும்? வேளாண்மையே இவ்வளவு அக்கறைப்படுத்துறா? வேளாண்மை கைவிட்ட எல்லா நாடும் பிச்சை எடுக்குது ஐயா. சாப்ட்வேர்ல வேலை செய்யறேன்ற சாப்பிட்டு போய் தானே ராஜா வேலை செய்ய முடியும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்திருக்காரு, உலக வல்லாதிக்கத்தின் தலைவர். அவர் கையெழுத்து போட்டா அரிசியும் பருப்பு விளைஞ்சு வந்துருமா? அங்க நம்ம ஆத்தால பணம் விளையில நிலத்துல உழுது விளைச்சா தானப்பா வரும். அப்புறம் காசை கொடுத்தா காய்கறி ஃப்ரெஷ்ஷா கிடைக்குதுன்னா வானத்துல இருந்து விழுந்துருமா? வயல்ல விளையணும்ல. அப்புறம் கார் இல்லை என்று எந்த தேசத்தில் புரட்சி வந்திருக்கு? ஆனா நீரும் சோறும் இல்லாத அந்த தேசத்தில் புரட்சியை கட்டுப்படுத்த எவன் இருப்பான்? உனக்கு குடிக்க நீர் இல்ல, உண்ண உணவு இல்ல, நெருங்கி கொண்டிருக்கிற நீ பேரவலத்தை நோக்கி. இதை புரிந்து கொண்டு அரசியல் செய்யணும். அரசியல் என்பது இந்த வாழ்க ஒழிக கோஷம், நாராயணசாமி ரங்கசாமியும் இல்லை, ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இல்லை. அரசியல் என்பது ஒரு வாழ்வியல். கல்வி, மருத்துவம், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், பெண்ணிய உரிமை, சமூக நீதி, பல வேலை இருக்குது இதுல. அதை புரிந்து கொண்டு இளைய பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் வரணும். ஒரு மாற்றத்திற்கான ஒரு பெருநெருப்பாக ஊழல், லஞ்சம், இந்த பணம், பதவி, புகழ், போதை எதுக்கும் அண்ட முடியாத ஒரு பெருநெருப்பாக நாம் கிளர்ந்து எழணும். இல்லைன்னா மாற்றம் வராது. அதுதான் மாற்றம் என்பது ஒரு சொல் அல்ல, அது செயல். செயலே சிறந்த சொல் என்கிறார் சேகுவேரா. சொல்லுக்கு முன் செயல் என்கிறார் என் உயிர் தலைவன் என் அண்ணன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவனுடைய பிள்ளைகள் இது வந்தோம், எளிய மக்களின் பிள்ளைகள். நீங்க சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்தக்கூடாது என் அன்பிற்குரிய மக்களே, எண்ணங்களை பார்த்து வாக்கு செலுத்தணும். எங்களுடைய நோக்கத்தை பார்த்து வாக்கு செலுத்தணும். அதான் முக்கியம். இங்க ஆள் மாற்றத்தை ரங்கசாமியை மாத்திட்டு நாராயணசாமியை கொண்டு வந்துட்டா நாடு முன்னேறிடுமா? ஜெயலலிதா மாத்திட்டு கருணாநிதி, கருணாநிதி மாத்திட்டு ஜெயலலிதா வந்து, இங்க ஆள் மாறுது, ஆட்சி எங்க மாறுது? ஆட்சி எங்க மாறுது? அதே ஊழல், அதே லஞ்சம், அதே கொள்ளை, அதே கொலை. அப்புறம் என்ன மாறுதுங்க? தரமான சாலை வசதி வந்துருச்சா? கல்வி அனைவருக்கும் பொதுமையாயிருச்சா? மருத்துவம் எல்லாருக்கும் தரமா இலவசமா மாறிடுச்சா? தூய குடிநீர் எல்லா மக்களுக்கும் இலவசமா விநியோகிக்கப்படுதா? வந்துருச்சா? தடையற்ற மின்சாரம் கிடைக்குதா? என்ன இருக்குங்க? இதெல்லாம் மாற்றுவதற்கு ஒவ்வொருவரும் தங்கள்கிட்ட இருக்க வலிமை மிக்க ஆயுதம், வாக்கு என்கிற ஆயுதத்தை ஏந்தணும். அதை புரிந்து கொண்டு மக்களிடமிருந்து மக்களுக்காகவே வந்திருக்கிற பிள்ளைகள், எந்த நம்பிக்கையில் எங்கள் உடன் பிறந்தவர்கள், எங்களை பெற்றவர்கள், எங்கள் அன்பு சொந்தங்களை எங்களை கைவிட்டு விட மாட்டீர்கள் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில் இந்த பணியை செய்ய வந்தோம். நம்மளுடைய பொருளாதார கொள்கை தற்சார்பு பசுமை பொருளாதார கொள்கை, தற்சார்பு பசுமை பொருளாதார கொள்கை. இதை நாமளா சொல்றோம், அம்மையார் இந்திரா காந்தி சொல்றாங்க. தற்சார்பு பொருளாதாரம் தான் ஒரு நாட்டின் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பிற்கு நல்லதுன்னு.
பெருந்தலைவர் காமராஜர் சொல்றாங்க, ஏப்பா ஊரா நாட்டுல சோத்துக்கு கையேந்திரதுக்காப்பா நம்ம போராடி இந்த சுதந்திரத்தை வாங்கணும். நம்மகிட்ட என்ன இருக்கோ அதை சாப்பிட்டு நிம்மதியா படுப்போம், அதானே எல்லாத்துக்கும் நல்லதுங்கிறாங்க. அதான் தற்சார்பு, அதான் தற்சார்பு. கார்ல என்ன நான் இறக்குமதி செய்யலாம், ஆனா நீரையும் சோறையும் என்ன பண்ணுவ? உன் நாடு இவ்வளவு வளங்கள், இவ்வளவு அளப்பரிய மனித ஆற்றலை வைத்துக் கொண்டு பருப்புக்கு பல்லிழிச்சு நிக்கிறே. ஈஜிப்து பாலைவன நாடு, வெறும் மணல். அவன் மண்ணில் ஓரமா குமிச்சிட்டு பாலித்தீன் சீட்டை போட்டு நெகிழித்தாளை போட்டு இங்கிருந்து மண்ணை வாங்கி கொண்டு அங்க கொட்டி ஒரு அடி ரெண்டு அடி கொட்டி அது மேல விளைய வச்சான். அவனுக்கிட்ட போய் வெங்காயம் கையேந்தி நிக்குது. இந்த வெங்காயங்கள் வெங்காயத்துக்கு பாலைவன நாட்டுல இருந்து இறக்குமதி செஞ்சானா இல்லையா? இன்னைக்கும் பருப்புக்கு வேற நாட்டுல கையேந்தி நிக்கிறான். ஆனா காரை ஏற்றுமதி செய்யற உன் நாடு சோறை இறக்குமதி செய்து. சிந்திக்கணும், அறிவான பிள்ளைகள் சிந்திக்கணும். விட்டுட்டு ஐயோன்னா அம்மானா வராது. எழுதி வச்சுக்கின்ற 10 ஆண்டுகளை குடிக்க ஒரு வயலுக்கு தண்ணி இருக்காது. ஒவ்வொருத்தனும் அடுத்தவன் குறவழி கடிச்சு ரத்தம் குடிச்சிட்டு சாகிற நிலைமை வந்துடும். எச்சரிச்சுக்க. இவங்க எவனுமே நம்ம மேல அக்கறை கொண்டு ஆளல. இவனுக்கெல்லாம் நம்மள ஆளணுங்கிற கனவு தான் இருக்கு. நமக்குத்தான் எல்லாரையும் போல நாமும் வாழணுங்கிற கனவு இருக்கு. அதை புரிந்து கொண்டு வாக்கு செலுத்தணும். இந்த 10 ஆண்டுக்கு தேவையான மழை பெஞ்சதுன்னாங்க, குடிக்க தண்ணி இல்லை. இப்போ ஒரு இடம் ஒரு சொட்டு மழை இல்லை, வேளாண்மை செய்ய முடியல. பெரும் உணவு பஞ்சத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். எப்படி வாழ போறோம்? என்ன அக்கறை இருக்கிறது? என்ன நோக்கம் இருக்கிறது? உன்னை எவனாவது ஒரு உயிராக்குறதுறானா? நீ ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். ஒரு ஓட்டு. அது நீ போட்டா போடு, போடனா போ. அவனே கதவை பூட்டிக்கிட்டு அழுத்தி விட்டு போயிடுறான் எல்லாம். இது மாறணும். பணத்தை வாங்கி கொண்டு இனத்தையும் மானத்தையும் விற்கிற இந்த இழிவான நிலையிலிருந்து மீண்டு ஒரு மாற்று அரசியலுக்காக, ஒரு தூய அரசியலுக்காக உண்மையான முழுமையான மக்களாட்சியை நிறுவுவதற்கு நாம் அணியமாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிக்கு இளைய தலைமுறை பிள்ளைகள் தன்னலமற்ற அணிதிரள வேண்டும். இந்த நெல்லித்தோப்பு பகுதியிலே போட்டியிடுகிற ஆறு உயிர் இளவல் ரவி அண்ணாமலை அவர்களுக்கு நீங்கள் மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு செலுத்தி அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். எத்தனை விளக்குகள் நம் வீட்டுக்கு இருந்தாலும் எதுவும் தன்னை வருத்தி கொண்டு வெளிச்சத்தை தருவதில்லை. மெழுகுவர்த்தி தன்னையே அழித்துக் கொண்டு வருத்தி கொண்டு உலகிற்கு வெளிச்சத்தை தருகிற ஒரு உன்னதமான ஈகத்தின் அடையாளம். அதுபோல இந்த பிள்ளைகள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தன்னலமற்று எங்களையே வருத்தி கொண்டு அழித்துக் கொண்டேனும் உங்கள் உயர்வுக்கு, இந்த சமூகத்தின் மேம்பாட்டிற்கு, நாட்டின் உயர்வுக்கு பாடுபடுவோம் என்பதை உணர்த்துவதற்காகவே இருண்டு கிடக்கிற இந்த இனத்தின் விடுதலைக்கு ஒற்றை மெழுகுவர்த்தியின் ஒளி போதாது என்றுதான் 2 மெழுகுவர்த்திகளை ஏந்தி வருகிறோம் உங்கள் பிள்ளைகள். எனவே என் அன்பிற்குரிய மக்கள், என் அருமை சொந்தங்கள், உங்களின் மதிப்புமிக்க வாக்குகளை எளிய மக்களின் பிள்ளைகள் உங்களுக்கு எங்களுக்கு தந்து ஒரு அளப்பெரிய வெற்றியை கொடுத்து ஒரு மாபெரும் அரசியல் இயக்கமாக மாற்றுங்கள். தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உழைப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள். சிறிய பிள்ளைகள் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று நீங்கள் எண்ணக்கூடாது.
இந்த நாட்டை, இந்த மண்ணை, இந்த மக்களை உண்மையும் நேர்மையுமாக நாங்கள் எங்கள் உயிருக்கு மேலாக நேசித்து நிற்கிற பிள்ளைகள், அதை உணர்ந்து எங்களுக்கு வாக்கு தாருங்கள். புதிதாக வந்து இனி இந்த கட்சிகள் ஆட்சி செய்து சாதிக்க போறதுக்கு ஒன்றும் இல்லை. பல ஆண்டுகள் அதிகாரத்தை அவர் கையில் கொடுத்து பார்த்து அரையங்குல வளர்ச்சியை கூட இந்த நாடு தொடவில்லை என்பதற்கு பிறகுதான் இந்த பிள்ளைகள் இப்படிப்பட்ட ஒரு மாற்று அரசியலை கட்டி எழுப்பி வருகிறோம். எங்களை வளர்த்து எடுக்க வேண்டியது, வலிமை மிக்க அரசியல் இயக்கமாக மாற்ற வேண்டியது ஒவ்வொருவருடைய கால தேவை, வரலாற்று கடமை என்பதை புரிந்து கொண்டு இந்த தொகுதியிலே நெல்லித்தோப்பு பகுதியிலே போட்டியிடுகிற என்னுடைய அன்பு தம்பி ரவி அண்ணாமலை அவர்களுக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்கு தாருங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். நாளைய தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். மாற்று அரசியலுக்கு வாக்களியுங்கள். மான தமிழினத்திற்கு வாழ்வழியுங்கள். உறுதியாக நாம் வெல்லுவோம். இதை உலகிற்கு உறக்கச் சொல்லுவோம். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை மலரும், நமது அரசதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.